Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் ரொட்டாவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. ஓனர் மூணு ஓனர். பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. நாலு டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டாப்பு வந்து ஸ்டீல் டாப்பு வந்து போட்டிருக்காங்க மற்றும் மியூசிக் செட்டும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் அந்தியூர் வேலா கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லருங்க. கரும்பு லோடு ஏற்றுறதுக்கு தேவையான மாதிரி பார்த்தீங்கன்னா போட்ட ட்ரெய்லருங்க. போத் கட் அண்ட் ஆர்டினரி இந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற டைப்பில் வந்து போட்டிருக்காங்க. நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தாங்க. கரும்பெல்லாம் ஏற்றி பயன்படுத்துகிற மாதிரி ஹெவியான ட்ரெய்லர் தாங்க. இது கூடவே வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டருங்க. செயின் டிரைவ் ரொட்டாவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. இந்த ஸ்வராஜ் எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு மாடல் வண்டி, ட்ரெய்லர் மற்றும் ரொட்டாவேட்டர் மூணுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் மூணு செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.